Hi everybody. தடைகளை தாண்டி வெற்றி கொண்ட கூலி வார் 2வின் தோல்வியால் சூசைட் அட்டம் செய்த ஹிருத்திக் ரோஷன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகி இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டு இருக்குங்க. ஆமாங்க, வசூல் வேட்டையில நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. தடைகள் பல வந்தாலும் அதை உடைத்தெறிந்து நான் தான் கிங்கு அப்படின்னு இன்னமும் நின்றுட்டு இருக்காரு தலைவர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் வந்தப்போ உங்களுக்கு தெரியும், ஏகப்பட்ட நெகட்டிவ் ரிவ்யூஸ் யாரெல்லாம் பண்ணாங்க அப்படின்றதையும் உங்களுக்கு தெரியும். திரும்பவும் நான் அதை சொல்ல தேவையில்ல. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தடைகளை உடைத்து சரித்திர சாதனை படைத்து கொண்டு வருகிறது கூலி படம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, உலகெங்கும் எங்கெல்லாம் ரிலீஸ் ஆச்சோ அங்கெல்லாம் ஆல் டைம் ரெக்கார்டா இப்போ பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்குது கூலி அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி உங்களுக்கு நான் ஹிந்தியில பார்த்தீங்கன்னா டாப் 3ல வந்திருக்கு அப்படின்றத ஒரு பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா டாப் 1லேயே வந்துருச்சு அப்படின்ற தகவலை பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பாருங்க, Coolie is the highest Kollywood gross அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாருங்க, இந்தியில இருக்கிற வட்டாரங்களை, பாலிவுட் வட்டாரங்களை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதில் நினைச்சிருக்கேன். இதாங்க தலைவர் தடைகளை மீறி அப்படின்னு சொன்னார். என்ன தடைகள் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்றேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துல பாத்தீங்கன்னா ஹீரோயின் கிடையாது. அதாவது ஒரு படம் ஹீரோயின் மெயினா இருக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா காதல் காட்சிகள் இருக்கணும், நகைச்சுவை காட்சிகள் இருக்கணும், எல்லாமே இருந்தாதான் படம் ஓடும் அப்படின்ற காலம். அந்த காலத்தை உடைத்த, காலத்தை வென்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இது அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை. அன்றைய காலகட்டத்திலேயே 1975ஆம் ஆண்டு அபூர்வ ராகங்கள் படங்கள் உங்களுக்கு நீங்க பார்த்திருக்கலாம். அப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் சாதாரண கேரக்டர்ல வந்தார். ஒரு ஹீரோ வெள்ளையா தான் இருக்கணும், பர்சனாலிட்டியா இருக்கணும், அழகா இருக்கணும், எல்லாத்தையும் உடைத்தெறிந்து வந்தார். நானும் வருவேன் அப்படின்னு. இன்னைக்கு கருப்பா இருக்கிறவன் எல்லாம் படையெடுக்கிறான். ஏன்? அதுக்கெல்லாம் காரணம் தலைவர். இன்னைக்கு அதே போலதான் சரித்திர சாதனை அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க, சரித்திர சாதனை. இதெல்லாம் சரித்திர சாதனை தான். ஒரு காதல் காட்சி இல்ல, ஒரு ஹீரோயின் இல்ல, ஒரு நகைச்சுவை இல்ல, இருந்தாலும் படத்தை தூக்கி தன்னுடைய தோள் மேல வச்சுக்கிட்டு சுமந்து கொண்டு செல்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். முழுக்க முழுக்க இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். இது லோகேஷ் கனகராஜ் வெற்றி அல்ல.
லோகேஷ் கனகராஜுடைய வெற்றி அல்ல. அந்த படம்லாம் உங்களுக்கு தெரியும், கைதி, மாநகரம், விக்ரம், அதெல்லாம் பாத்தீங்கன்னா அதனுடைய தாக்கம் இருக்கும். லோகேஷ் LCU அந்த தாக்கம் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா எதுவும் லோகேஷ் கனகராஜுடைய தாக்கமே இல்லை. ஆனா தலைவரை அணு அணுவா ரசித்து ரசித்து செதுக்கி இருக்கார் அந்த மனுஷன். அதுக்கு நான் ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கிறேன். அதனால இந்த படம் முழுக்க முழுக்க வெற்றி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தால அப்படின்றது எல்லாரும் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். படம் பார்த்தவங்களுக்கு அது புரியும், பார்க்காதவங்களுக்கு புரியாது. அவங்கள I don't care, ஓகேங்களா? எல்லா தரப்பினருக்கும் பிடித்த ஒரு படம், அணில் குஞ்சுகளை தவிர. அணில் குஞ்சுகளுக்கு பிடிச்சாதான் படமா என்ன? மக்களுக்கு பிடிச்சா போதும். மக்கள் பிடிச்சிருச்சு, கொண்டாடிக்கிட்டு தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், நீங்க போங்க கூலி படத்துக்கு அப்படின்னு எல்லாரும் இப்ப ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதம் அதிசயம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய படத்துக்கு பாத்தீங்கன்னா ஏ சான்றிதழ் போட்டுட்டா யாருமே படத்துக்கு போக மாட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடும்பம் குடும்பமா கூட்ட கூட்டமா போய் தேட்டர் வாசல்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தலைவர் படத்தை நாங்க குடும்பத்தோட தான் பார்ப்போம். தலைவர் அந்த மாதிரி படங்களை எடுக்க மாட்டாரு, எல்லாருக்கும் பிடித்த மாதிரி தான் எடுப்பாரு. நாங்க பார்த்தே ஆகணும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சரித்திர சாதனை. வேற எந்த நடிகருக்காவது இது நடக்குமா? போய் சண்டை போடுவாங்களா சொல்லுங்க? அது இல்லாம நெகட்டிவ் ரிவ்யூ, இது ஏ சர்டிபிகேட், அட போ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல உட்காந்துருவாங்க. அவங்க பார்த்ததும் இல்லாம தான் பார்த்த சந்தோஷத்தை தன் மகனும் மகளும் பட வேண்டும், தன் குடும்பமும் பட வேண்டும் அப்படின்னு தன் குடும்பத்தோட போய் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு இணைச்சிருக்கேன், போன பதிவுல நீங்க பார்க்கலாம். அந்த மாதிரி அற்புதம் அதிசயம், அதுதான் சொல்ற சரித்திர சாதனை.
ஒரு மனிதர் 74 75 வயதுலையும் எழுந்து நிற்க முடியுமா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறி. இன்னைக்கு கூலி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்க 74 வயசுல இன்னைக்கு நீங்களாம் உயிரா இருப்பீங்களா அப்படின்றதே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஆனா 74 75 வயசுலயும் என்னால முடியும் அப்படின்றத தன்னம்பிக்கையுடன் திரையில தோன்றினாலே மாஸ் ஸ்கிரீன் பிரசன்ஸ், அது தலைவர் ஸ்டைல். அது மட்டும் இல்லைங்க, தன் ரசிகர்களை ஏமாற்றாமல் 50 ஆண்டு காலமாக சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே ஆகணும். ஹிருத்திக் ரோஷன் தற்கொலை முயற்சி அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இருந்தாலும் அதை இங்கே பதிவு பண்ணுறதுக்கு எனக்கு மனசு கேட்கல. ஏன்னா அவருடைய மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அதை நம்ம புரிஞ்சுக்கின்னு அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆறுதலாக இருக்கணுமே கோசம் அது அந்த ரணத்துக்கு மருந்தா இருக்கணுமே வசம். ஆனால் நம்ம அந்த ரணத்தை ரொம்பவும் ஊதி பெருசாகக்கூடாது அப்படின்னு என் மனசுல தோணுது. அதனால நான் அதை பற்றி பேசலை. கண்டிப்பாக இந்த பதிவில் எல்லாருமே அவருக்கு ஆறுதல் சொல்லி ஆகணும். அடுத்த படம் வெற்றி பெற நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஆண்டவங்கிட்ட வேண்டிப்போம். நீங்களும் கமாண்டில் அவருக்கு ஆறுதல் சொல்லுங்க.
ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தடைகளை தாண்டி சரித்திர சாதனை படைத்து கொண்டிருக்கிறது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை
கமாண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.